எங்கள் த்ரீ பிஹெச்ஏ த்ரீ த்ரீ பிஹெச்கே கொண்டாடுறதுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையில் வீட்டிற்கும் என்னோடய குடும்பம் என்னோடய ஃபேமிலிக்கு வணக்கம் ரொம்ப நன்றி மீடியா இங்கே வந்திருக்கீங்க எங்களை சப்போர்ட் பண்ணிங்க உங்களோட நல்ல விமர்சனம் நீங்கள் கொடுத்தீங்க எங்கள் படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு நல்ல ஃபிலிம் ஜனங்கள்கிட்ட ரீச் பண்ண வச்சுருக்கீங்க இன்னும் நீங்கள் ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நம்புகிறேன் அதுக்கு நான் என்னோடய டீம் சார்பாக நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கு முதல்ல எங்கள் ஃபில்மோட டைரக்டர் ஸ்ரீக்கு தேங்க்ஸ் சாந்திங்கிற ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் கொடுக்கறதுக்கு தேங்க்யூ ஸ்ரீ அண்ட் இந்த படத்தோட தயாரிப்பாளர் பற்றி நான் சொல்லியே ஆகணும் நான் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் நிஜமாக தன்னோட படைப்பு தன்னோட ப்ரொடக்ட தன்னோட படத்தை அவ்வளோ நேசிக்கிட்டு அது மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ஸ் வச்சுக்கிட்டு அதை கொண்டாடணும்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் நான் இப்போதான் பார்க்குறேன் படம் முடிஞ்சது அப்புறம் எங்களை ஒரு ஃபேமிலியாக இந்த மாதிரி தியேட்டர் ரவுண்ட்ஸ் ப்ரமோஷன்ஸ் அழகா கூட்டிட்டு போய் அழகா வித் ரெஸ்பெக்ட் எவ்வளோ அழகா கொண்டாடி கூட்டிட்டு வராரு ஒரு ஃபேமிலியா நமக்கு அவ்வளோ கவனிக்கிறாரு எவ்வளவு கொண்டாடுற பார்க்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசார சொல்ற அருண் சார் யூ ஆர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ரொடியூசர்ஸ் இப்படி ஒரு தயாரிப்பாரு நமக்கு வேணும் இண்டஸ்ட்ரிக்கு வேணும் தன்னோட ப்ரொடக்ட வந்து அவ்வளோ கொண்டாடுறதுக்கு அவருக்கு மனசு இருக்குது ரிலீஸ் ஆனது அப்புறம் நம்ம தயாரிப்பாளர் பார்க்கவே முடியாது பெரும்பாலும் எங்க இருக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது எவ்வளோ டென்ஷன் அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆனா என்ன டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஒரு சிரிப்பான ஒரு முகம் வச்சுட்டு எங்களை வந்து எவ்வளோ அழகா கூட்டிட்டு போய் தியேட்டர் ரெஸ்பான்ஸ் இப்போதான் நான் பாக்கிறேன் நான் எவ்வளவோ படங்கள் பண்ணியிருக்கேன் ஆனா தியேட்டர்ல போய் ஜனங்கள் கூட உட்காந்துட்டு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பாக்குறத இது நான் நினைக்கிற ஃபர்ஸ்ட் டைம் போய் சும்மா ஒரு தியேட்டர் அப்படி போயிருப்போம் தவிர ஒரு ரவுண்ட்ஸாக போய் எல்லாரும் அதுவும் ஒரு குடும்பமாக டைரக்டர் ப்ரொடியூசர் என்னோட எல்லா ஆர்டிஸ்ட் எல்லோரும் சேர்ந்து போகிறதும் அது ஒரு தண்ணிய சந்தோஷம் தனியாக ஒரு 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 ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரெடி பண்ண இந்த அருமையான ஒரு தயாரிப்பாளருக்கு எல்லாரும் நம்ம கிளாப் பண்ணிவிட்டு ஒரு அப்ளாஸ் பண்ணிவிடுவோம் நிஜமாவே இவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் நல்ல படங்கள் பண்ணணும் நல்ல கருத்து இல்லை நல்ல மெசேஜ் உள்ள நல்ல அருமையான ஃபேமிலி ஃபில்ம்ஸ் பண்ணி நமக்கு கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன் அண்ட் ப்ளீஸ் அருண் ப்ளீஸ் ஐ விஷ்யூ ஆல் த பெஸ்ட் யூ டூ லைக் தீஸ் குட் ஃபிலிம்ஸ் விச் கிவ் குட் மெசேஜஸ் அண்ட் குட் ஃபீலிங்ஸ் டு தி ஆடியன்ஸ் ஸோ தட் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஹாவ் டு கம் டு தி தேட்டர் விச் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நான் தேட்டர்ல போய் பார்த்தேன் எவ்வளவு குழந்தைங்க லேடிஸ் எல்லாரும் உட்காந்து ஒன்னா படம் பார்க்குறாங்க இந்த மாதிரி ஒரு டைம்ல இது ரொம்ப அபூர்வம் ரொம்ப ரேர் ஏன்னா நம்ம பண்ணுற படங்கள் அப்படி ஒரே வைலன்ஸ் டென்ஷன் ஒரே அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது ஒரு ஒரு நல்ல ஃபேமிலி ஃபிலிம் வரும்போது மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நம்ம கொண்டாடுவோம் அவரை வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் எடுக்கணும் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் நமக்கு வேணும் டைரக்டர் இஸ் த கேப்டன் ஆஃப் தி ஷிப் பிளீஸ் இவரை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க யூ நீட் டு செலிப்ரேட் ஹிம் எவ்வளோ நல்ல நல்ல கருத்துக்கள் இந்த படம் மூலமாக அவர் நம்ம மக்களுக்கு கொடுத்துருக்காரு பிடிச்ச வேலையே பண்ணுங்க பிடிக்காத வேலைக்கு பண்ணாதீங்க உங்களுக்கு மனசுல என்ன பிடிச்சதோ அது பண்ணுங்க உங்க மனசை பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க இல்லையா ஒரு சப்போர்ட்டிவான அம்மா அப்பா தங்கை இந்த மாதிரி அந்த ஃபேமிலி பாண்டிங் அந்த சென்டிமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர் ஒரு நல்ல டைரக்டர் அவர் ஸோ அவரை சப்போர்ட் பண்ணுங்கள் அவரை வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி படங்கள் ஸ்ரீ எடுக்கணும் மக்கள்கிட்ட போய் சேரணும் இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள் ஸ்ரீ யூ ஹாவ் டு டூ யா ஐ பிளெஸ் யூ ரியலி ஃப்ரம் த பாடம் ஆஃப் மை ஹார்ட் அண்ட் அஃப்கோர்ஸ் என்னோட க்ரூ என்னோட காஸ்ட் ஷரத் சார் அண்டு எப்போவுமே அவர் கூட பண்ணும்போது இட்ஸ் அ டிலைட் இட்ஸ் அ ஒரு என்ன சொல்கிறது எல்லா படங்களும் வெற்றி தான் அவ்வளோ ஒரு நல்ல கோஸ்டார் ஒரு நல்ல அருமையான ஒரு ஆக்டர் அவர் கூட பண்ணும்போது எப்போவுமே ஒரு மெமரபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ சரத் சார் அண்ட் தேங்க்யூ மீதா சைத்ரா மீதா அண்ட் சைத்ரா பட்டிங் ஹீரோயின்ஸ் ரொம்ப சிம்பிள் என்ன மாதிரி என்னை போலவே நல்ல சிம்பிளாக டவுன் டு அர்த் ரொம்ப நல்ல பெண் பெண் பொண்ணுங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப வேணும் கண்டிப்பாக வேணும் இவங்க நிறைய படங்கள் பண்ணணும் அண்ட் தேங்க்யூ ஃபார் பீங் சச் லவ்லி கோஸ்டார் சைத்ரா மீதா வெரி ஸ்வீட் ஆஃப் யூ நிஜமாவி அவ்வளோ ரெஸ்பெக்டு ஃபர்ஸ்ட் டேலேருந்து மேம் மேம்னு சொல்லி எனக்கு அவ்வளோ அழகாக என்னை வந்து நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க என் கூடவே என்னோட பொண்ணு மாதிரியே ரெண்டு பேரும் இருப்பாங்க கூடவே அந்த மாதிரி நல்ல டாட்டர்ஸ் தென் ஆஃப்கோர்ஸ் அம்ரித் எக்ஸிலண்ட் மியூசிக் டைரக்டர் அவரை பற்றி நிறைய எழுதுங்க நல்லா அவரை நிறைய இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் எக்ஸலண்ட்டான ஒரு மியூசிக் டைரக்டர் சினிமாட்டோகிராஃபர் ரெண்டு பேரும் ரொம்ப டேலண்டட் அண்ட் இதுக்கப்புறம் நிறைய அவங்க படங்கள் பண்ணணும் ஸோ டோட்டலி இது ஒரு பிரில்லியண்டான ஒரு டீம் இந்த ப்ரில்லியண்ட்டான டீமுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இவங்க நிறைய இன்னும் நல்ல படங்கள் பண்ணணும் நிறைய நம்ம மக்கள் மனசில் எல்லாம் போய் ஒரு நல்ல இடத்தை இன்னும் பிடிக்கணும்னு நான் ஆண்ட உங்ககிட்ட எல்லாம் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ இந்த நல்ல அப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நீங்க இங்க வந்துருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சாரி சித்தார்த் ஐயோ சித்தார்த் ஐயோ நான் எப்படி மறக்க முடியும் சித்தார்த்த சாரி சித்தார்த் சாரி பிரபு சந்தோஷத்துல என்னோட பையனை மறந்துட்டேன் சித்தார்த் சரி சித்தார்த் வந்து ஃபர்ஸ்ட் டேலிருந்து நான் பார்த்தேன் என்ன ஒரு என்ன சொல்றது ஒரு இன்வால்மெண்ட் அந்த இன்வால்மெண்ட் அந்த ஈடுபாடு இருக்கிறதுனால இன்னும் பாருங்க அவர் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாரு அண்ட் ஆல் ஹிஸ் பிலிம்ஸ் ஆர் சோ டிஃப்ரெண்ட் அவர் சூஸ் பண்ணுற கேரக்டர்ஸ் இருந்தால் சரி அவர் சூஸ் பண்ண படங்கள் இருந்தா சரி நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருப்பான் அதே மாதிரி ஒரு ஸ்பாட்ல இருந்தால் அந்த ஸ்பாட்டை ஹாப்பியாக வைக்கிறதுக்கு நாங்க எங்களை எல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு எந்த டென்ஷனும் வரக்கூடாது டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நல்ல வேலை ஹாப்பியாக போகணும் அவர் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் கவனிப்பார் ஷார்ட் கரெக்டாக போதா இல்லையா ஏதாவது டிலே ஆகுதா இல்லையா என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் முதல் கொண்டு எல்லாமே அவர் மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும் கண்கள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பான் அந்த மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருக்குது ஸோ ஐ ஆ ஸோ ஹாப்பி டு ஒர்க் இன் திஸ் ஸ்டீம் ஐ விஷ் திஸ் டீம் ஆல் தி வெரி பெஸ்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ லார்ட் ஆப் பெஜர் எல்லாரக்கும் வணக்கம் மீடியா ஸ்ஆர் வெரி வெரி எக்ஸைட்டட் பிகாஸ் கோயிங் ஆன் தியேட்டர் விசிட்ஸ் ஃபார் பாஸ்ட் த்ரீ டேஸ் எல்லா ஷோஸ்லேயும் ஹவுஸ்ஃபுல் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப குஷியாயிருந்தது சந்தோஷமா இருந்தது குஷி கனலாம் சந்தோஷமா இருந்தது ஐ இட் இஸ் மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அம்ரித் சொன்ன மாதிரி எனக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தான் ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் ஐ எம் வெரி வெரி எக்ஸைட்டட் இந்த இதே மாதிரி எல்லாத்தையும் Yeah, who's not watched the film please come and watch it because everybody is loving it i'm sure there's a reason for it so you all should come watch our film um, yeah i'm just excited thank you it's the, i i'm just grateful thank you arun thank you shri and siddharth sharath sir devyani cinematographers amrit Thank you so ஸோ மச் மை is just full ஃபுல் அண்ட் ஹெவி ஹவ் been emotional சின்ஸ் மார்னிங் அண்ட் ஹப் பின் பிஃபோர் திஸ் தேங்க்ஸ் கிவிங் ஐ வாஸ் கிவிங் தேங்க்ஸ் டு எரிபடி ஆன் messaging them. மெசேஜிங் டேம் ஸோ just ஜஸ்ட் வெரி day டே me. மி you. வணக்கம் இந்த த்ரீ பிஹெச்கேயோட தேங்க்ஸ் கிவிங் மீட்டில் நாங்கள் எல்லோரும் இருக்கிறது வந்து அது ஒரு கனவு மாதிரிதான் இருக்குது ஏன்னா ஒரு வருஷ காலம் இந்த படத்துக்காக நாங்கள் எல்லாருமே எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்கோம் ப்ரொடியூசரும் சரி த காஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் அண்ட் ஐ கிவன் அ பெஸ்ட் அண்ட் இது வந்து இவ்வளோ அழகாக ட்ரான்ஸ்லேட் ஆகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னோடய முதல் படம் முதல் நீ முடிவம்னி அப்போது நாங்கள் பதிமூணு பேர் டெபியூ பண்ணோம் எங்களை யாருங்க கூட யாருக்கும் தெரியல பட் அந்த டைம்லேருந்து முதல் நீ முடிவம்னியாக இருக்கட்டும் சரி குட் நைட்டாக இருக்கட்டும் சரி இப்போ த்ரீபிஹெச்கேயாக இருக்கட்டும் சரி நீங்கள் எனக்கும் நான் ப்ளே பண்ண கேரக்டர்ஸ்க்கும் காட்டின அன்புக்கு அவ்வளோ நன்றி எனக்கு ஆடியன்ஸ் இப்போ வரைக்குமே ஒவ்வொரு கேரக்டரையுமே மனசில் வச்சு என்னை நான் நேரில் பார்க்குறப்போ அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க ஸோ தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ பிரசன்ட் மீடியா ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்ததுக்கு அண்ட் தேங்க்யூ அ டோன் ஃபார் க்ரியேட்டிங் சச் அ பியூட்டிஃபுல் ஃபிலிம் அண்ட் த வே யூ பர்ன் எவரி திங் ஃபார் த ஃபிலிம் தேங்க்ஸ் ஃபர் அர்ட் அண்ட் தேங்க்ஸ் ஃபு தி டேரெக்டர் அண்ட் த ஹோல் லைக் த மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட் காஸ்ட் இந்த அண்ட் த க்ரூ அண்ட் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து எப் எப்பவுமே எல்லோரும் சொல்கிற மாதிரி படம் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் ஸோ ஒவ்வொருத்தங்களோட எஃபர்ட்டுக்கும் ஒவ்வொருத்தங்களோட கூட்டு முயற்சிக்கும் ஐம் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் நான் இந்த படத்தில் ஒரு அங்கமாக இருக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய பெருமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ அண்ட் ஹோப்ஃபுல்லி இதே மாதிரி நான் என் வேல்யூ மதித்து வ என்னையும் நம்பி இன்னும் வேலை செஞ்சுட்டு இருந்தால் ஐ ஹோப் ஐ பி ஏபிள் டு டூ மச் மோ நைஸ் ஆஃப் ஃபிலிம்ஸ் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ